ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ZOHO ஐடி கம்பெனியில் வந்து ஹையரிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன, யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்கள் டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ZOHO IT company இது வந்து நிறைய பேர் வந்து நமக்கு இந்த மாதிரி job கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த டைமில் ஸோ இந்த ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கவங்க எல்லோரும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். கம்பெனி நேம் வந்து ZOHO Corporation. ரோல் எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா டெக்னிக்கல் சப்போர்ட் இன்ஜினியர் டிஎஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. job வந்து ஃபுல் டைமில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒர்க் ஷிஃப்ட் வந்து நைட் ஷிஃப்ட் ஆஸ் ரெக்வயர்டு வந்து கேட்டிருக்காங்க. மண்டே டு ஃப்ரைடே வந்து இருக்கும். எயிட் ஹவர்ஸ் பர் டேக்கு வந்து ஒர்க் ஹவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா All Graduates, ஃப்ரெஷராகவும் இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ்டாகவும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. job லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் என்னென்ன டிஸ்ட்ரிக் அப்படின்றத கடைசியில் பார்க்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் ஆஸ் பர் கம்பெனி நார்ம்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்க்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, இதுக்கான அதர் ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா good verbal and written communication இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் இங்கிலீஷில் நீங்கள் வந்து பயப்படாமல் பேசினாலே போதும். நீங்கள் வந்து கரெக்டாக பேசணும், கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் பேசணும் அப்படின்னு மட்டும் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச அளவு நீங்கள் வந்து கொஞ்சம் போல்டாக கரெக்டாக பேசுனீங்க அப்படின்னாலே வந்து ஓகே தான். வில்லிங்னஸ் டு ஒர்க் நைட் ஷிஃப்டில் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து அட்டன் பண்ணலாம். கஸ்டமர்ஸோட அந்த என்ன ஒரு இஷ்யூ கேட்டு என்கொயரி கேட்டு வராங்களோ அதை சால்வ் பண்ணுற ஸ்ட்ராங் ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டிஸ் இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பேசிக்காக நம்மளுக்கு தெரிய வேண்டிய ரெக்குவயர்மெண்ட்ஸ். சேலரி பொறுத்த வரைக்கும் கேண்டிடேட்ஸ் ஸ்கில்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் ப்ரொஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் அவர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்டட் சேலரி வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எல்பிஏலேருந்து சிக்ஸ் எல்பிஏ வரைக்கும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. And Zoho employees are valued and supported with a variety of benefits. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா job specific training, soft skill enhancement, free food, free transportation, on campus gymnasium, health insurance coverage, on site day care service, education assistant, இது எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பெனிஃபிட்ஸோட நம்மளுக்கு வந்து ஒர்க் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து ஓகே தான். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம ஃபோனை வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாமா? ஏன்னா வந்து மோஸ்ட் ஆஃப் நிறைய பேர் வந்து ஃபோனில் இருந்து தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க. ஸோ அதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தான் நான் வந்து இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன் இந்த video. Zoho dot com slash careers இந்த வெப்சைட்டில் போகணும். ஆர் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்து உங்களுக்கு வந்து போயிடும். ஓகேங்களா? ஸோ இதில் போனீங்க அப்படின்னா உங்களோட ஜாப்ஸ் அந்த த்ரீ டாட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஜாப்ஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்தமாரி சைட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து எல்லா ஓப்பனிங்ஸ்க்கும் இருக்கும். அந்த பர்டிகுலர் ஜாபுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது தேடுறீங்க அப்படின்னாலும் அதுக்கான ஓப்பனிங்ஸ் இருக்கா அப்படின்றத நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம செக் பண்ண போகிறது என்ன ஜாப்க்கு அப்படின்னா டெக்னிக்கல் சப்போர்ட் இன்ஜினியர்ஸ். ஓகேங்களா? ஸோ அதில் தான் வந்து ஓப்பனிங்ஸ் வந்து விட்டுருக்காங்க. இது வந்து மோஸ்ட்டாக எல்லா கிராஜுவேட்ஸ் அப்படின்றதுனால தான் நான் இதை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ என்னென்னலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க, என்ன job இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். Provide voice based support, voice based international and domestic வந்து கேட்டிருக்காங்க. கஸ்டமர் வந்து ஃபோனில் வந்து நம்மகிட்ட காண்டாக்ட் பண்ணுவாங்க, அது மாதிரியான ஒர்க் வந்து இருக்கும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து சென்னை, சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, மதுரை இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்க நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஐ ஆம் இன்ட்ரெஸ்டட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ரெஸ்யூமை நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் என்ன பண்ணலாம், டேரெக்டாக உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து ஜோவோடைய அஃபிஷியல் கெரியர் சைட்ஸ். ஓகேங்களா? ஸோ அதுதானா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுக்கணும். ஸோ அதையும் நீங்கள் நீங்கள் டேரெக்டாக Zoho டாட் காம் அந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னாலே அந்த கெரியர்ஸ் அப்படின்ற சைட்டில் உங்களுக்கு வந்து இது ஓப்பன் ஆகும். ஸோ அது மூலியமாகவும் நீங்கள் வந்து இது அஃபிஷியல் சைட் தானா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஆன்லைன் சைட்டில் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் நம்மளோட எப்படி சொல்கிறது க்ரெடென்ஷியல்ஸ் எல்லாத்தும் வந்து செக்யூரிட்டி இல்லாமல் ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் இந்த சைட்டை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஏன்னா நான் கொடுக்குறேன், நான் கரெக்டாக தான் கொடுப்பேன் அப்படின்றது உங்கள் மைண்ட் செட் இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒன் டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ இந்த சைட்டுன்னு மட்டும் இல்லை, எந்த அஃபிஷியல் சைட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் அதில் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அஃபிஷியல் சைட் தானா செக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஓகே, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலாம் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். அன்டில் then bye from உங்கள் வினோ. டடா.